Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது எளிமையான நாடி சுத்தி, எளிமையான பிராணாயாம பயிற்சி. எந்த பக்க விளைவு இல்லாமல் எல்லா வயதினருக்கும் ஏற்ற பயிற்சிகளாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம முதல்ல இருந்து ஒவ்வொரு நாசியை எப்படி சுத்தப்படுத்துவது, அதற்கடுத்த முழுமையான நாடி சுத்தி என்ன, அப்புறம் குளிர்ச்சி வகை மூச்சு பயிற்சி என்னன்னு பார்த்துருக்கோம். மனிதனுடைய உடம்புல அடுத்த கட்டம் நம்ம பார்க்கும்போது வாதம், பித்தம், சிலேத்துமம் இந்த மூன்று வகையான நாடிகள் நம்ம உடம்புல இருக்குது. வாதம்ங்கிறது காற்று, கால் பெருவிரலிருந்து தொப்புள் பகுதி வரைக்கும் காற்றினுடைய தன்மை. பித்தம் அப்படிங்கிறது வயிற்று பகுதி, தொப்புளிலிருந்து கழுத்து பகுதி வரைக்கும் பித்தம், நெருப்பினுடைய தன்மை. சிலேத்துமம்ங்கிறது நீர், கழுத்திலிருந்து தலை வரைக்கும் நீரினுடைய தன்மை. இது மூன்றுமே இந்தந்த விகிதத்தில் இருக்கணும் அப்படின்னு இயற்கையிலே இறைவன் கரெக்டாக அப்படித்தான் குழந்தைகளை நம்ம மனித பிறவியை உலகுக்கு அனுப்புகின்றார். அப்போ இதில் மாறுபாடு ஏற்படும். எப்படி ஏற்படுது? நமது டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, நாம் எடுக்கக்கூடிய உணவு முறை, நமது செய்கின்ற வேலையினுடைய தன்மை, இதற்கு ஏற்ப ஓய்வு கொடுக்காத நிலை, இதற்கு ஏற்ப உடம்புல வாதம் இன்க்ரீஸ் ஆகலாம், காற்றினுடைய தன்மை இன்க்ரீஸ் ஆகலாம், வெப்பத்தினுடைய தன்மை, பித்தத்தினுடைய தன்மை இன்க்ரீஸ் ஆகலாம், குறையலாம், நீரினுடைய தன்மையில் மாற்றங்கள் ஏற்படலாம். இதுதான் நம்ம சின்ன குறைபாடுகள்னு சொல்கிறோம். இது ஒரு நோயினே சொல்ல வேண்டாம், பஞ்சபூதத்தில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன குறைபாடுகள். இதை சரி செய்வதற்கே வாதத்திற்கு வயிற்று முறை மூச்சு பயிற்சி, பித்தத்திற்கு மார்பு முறை மூச்சு பயிற்சி, சிலேத்துமத்திற்கு தோள்பட்டை முறை மூச்சு பயிற்சி, மூன்று வகையான அழகான பயிற்சிகளை நமது யோக தந்தை மாமுனி பதஞ்சலி மகரிஷி யோக சூத்திரங்களில் அழகாக யோகாசனங்கள், முத்திரைகள், பிராணாயாமத்தில் அழகாக கொடுத்துருக்கிறாரு. அந்த பயிற்சிகளை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த நாடிகளெல்லாம் சுத்தப்படுத்திட்டு குளிர்ச்சி வகை பயிற்சியெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பயிற்சியை நம்ம பண்ணும் பொழுது நமக்கு முழுமையான பலன்கள் கிடைக்கும். ஏற்கனவே சொன்னது போல் உணவில் ஒரு ஒழுக்கம், காலை எழக்கூடிய நேரம் 5 மணி, இரவு படுக்கக்கூடிய நேரம் 9:30 to 10, அந்த 9:30 காலை 3 மணி வரைக்கும் 4 மணி வரைக்கும் ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். சாத்விகமான உணவு எடுத்துக்கோங்க. கீரை வகைகள், பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்டு இந்த பயிற்சியை பண்ணிட்டீங்கன்னா இன்றைக்கு பார்க்கின்ற இந்த பயிற்சி நம்ம உடம்புல வாதம், பித்தம், சிலேத்துமம் மூன்றையும் சமப்படுத்துகின்றது. ஆகையினால எந்த ஒரு நோய் இல்லாமல் சிறப்பாக, சுறுசுறுப்பாக, வளமாக வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் இவ்வாறு சுகாசனத்தில் அமர்ந்துக்கணும். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், முதுகெலும்பு நேராக இருக்கட்டும். ஒரு 10 வினாடிகள் இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை கூர்ந்து கவனிக்கவும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பண்ண போகிறது வயிற்று முறை மூச்சு பயிற்சி, வாதத்துக்குரிய பயிற்சி பண்ண போகிறோம். கண்களை திறந்து கொள்ளுங்கள். ரெண்டு கைகளையும் இந்த மாதிரி வயிற்று பகுதியில் வச்சுக்கோங்க. முதல்ல 3 இடம் தட்டி மூச்சை உள்ளழுங்க. 1 2 3.
மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 முறை 3 முறை கூர்ந்து கவனிச்சிட்டிங்கன்னா அந்த பயிற்சி உங்களுக்கு புரிஞ்சுக்கிடும். மீண்டும் ஒரு முறை பண்ணுறாங்க. கையை வயிற்றில் வச்சுக்கோங்க. முதல்ல 3 எண்ணி மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை கை வயிற்று பகுதியில் வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை உள்ளழுங்க. 3 எண்ணந்திண்டியும் 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 relax. 5 second normal breathing. இப்போ இது வந்து வயிற்று முறை மூச்சு பயிற்சி, வாதம் காற்றுக்கு. இப்போ பித்தத்துக்கு மாறு முறை மூச்சு பயிற்சி பண்ண போகிறாங்க. ரெண்டு கை சைடில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. இந்த பயிற்சி ஜென்ஸ் லேடிஸ் கை எப்படி வச்சுருக்காங்க, ஜென்ஸ் வந்து கை இந்த மாதிரி வச்சுக்கணும். ரெண்டு கையும் முன்னாடி இப்படி வச்சுக்கணும் ஜென்ஸ் பண்ணும்போது. ஓகே, மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. One more time மூச்சு உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 relax. 5 second normal breathing. மூச்சை கூர்ந்து கவனிக்கவும். இப்போ நம்ம சிலேத்துமம் நீருக்காக ஒரு பயிற்சி, தோள்பட்டை முறை மூச்சு பயிற்சி. கைகள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே கை மேலே கொண்டாங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 மூச்சு வெளியே விட்டுட்டே கை கீழே கொண்டாங்க. 1 2 3 4 5 6 அங்கே மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்திட்டே கை மேலே கொண்டு வாங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரீத் அவுட் பண்ணிட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே கை கீழே கொண்டாங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்திட்டே கை மேலே கொண்டு வாங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 மூச்சு வெளியே விட்டுட்டே கை கீழே கொண்டாங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். இப்போ இந்த பயிற்சியை பத்மாசனத்தில் பண்ண போகிறாங்க. கால் நீட்டி பத்மாசனம் போட்டுக்கோங்க. கை சின்முத்திரை. ஒரு 5 செகண்ட் மூச்சை அப்படி கூர்ந்து கவனிக்கவும்.
கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ரெண்டு கையும் வயிற்று முறை மூச்சு பயிற்சி. கை வயிற்று பக்கத்தில் வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். இப்போ மார்பு முறை மூச்சு பயிற்சி. லேடிஸ் கை இப்படி வச்சுக்கோங்க, ஜென்ஸ் கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. One more time. மூச்சு உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 relax. One more time. மூச்சு உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 relax. 5 second normal breathing. இப்போ சிலேத்துமத்துக்கு ஒரு பயிற்சி பண்ண போகிறாங்க. கைகள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே கை மேலே கொண்டாங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 மூச்சு வெளியே விட்டுட்டே கைகளை கொண்டாங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 relax. One more time. மூச்சு உள்ளெழுத்திட்டே கை மேலே கொண்டாங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 மூச்சு வெளியே விட்டுட்டே கைகளை கொண்டாங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். ஒரு 10 வினாடி மூச்சில் கவனம் செலுத்தவும். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. ஒரு காலம் அடிச்சுக்கோங்க. ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி ஒரு 10 வினாடி மூச்சில் கவனம் செலுத்தவும். இந்த பயிற்சியை வஜ்ராசனம் போட முடிஞ்சவங்க வஜ்ராசனத்தில் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இப்போ வயிற்று முறை மூச்சு பயிற்சி. கை வயிற்று பகுதியில் வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூச்சு வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. One more time. மூச்சு உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. One more time. மூச்சு உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். இப்போ மார்பு முறை மூச்சு பயிற்சி. லேடிஸ் கை இப்படி வச்சுக்கோங்க, ஜென்ஸ் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ்.
One more time. மூச்சு உள்ளழுங்க. 1 2 3. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. ரிலாக்ஸ். இப்போ சிலேத்துமத்துக்கு ஒரு பயிற்சி பண்ண போகிறாங்க. கைகளை இந்த மாதிரி தோள்பட்டையில் வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டு கை மேலே கொண்டாங்க. 1 2 3. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. மூச்சு வெளியே விட்டுட்டே கைகளை கொண்டாங்க. 1 2 3 4 5 6. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. Relax. One more time. மூச்சு உள்ளெழுத்திட்டே கை மேலே கொண்டவங்க. 1 2 3. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. மூச்சு வெளியே விட்டுட்டே கைகளை கொண்டாங்க. 1 2 3 4 5 6. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. ரிலாக்ஸ். இப்போ அப்படி பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். கை எப்படி பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், என்னோட மேத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மூச்சில் கவனம் செலுத்தவும். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது கூர்ந்து தியானிக்கவும். இந்த வாத பித்த சிலேத்துமம் செய்து முடித்த உடனே பிராணமுத்திரையில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ஒரு 20 வினாடிகள். கை எப்படி ஆதிமுத்திரை கட்டவரல் வச்சுக்கோங்க, நாலு விரல் மடிச்சுக்கோங்க. உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். மூச்சு உள்ள வருது, மூச்சு வெளியே வருது. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி வாத பித்த சிலேத்துமத்துக்குரிய அற்புதமான பயிற்சி. அந்த முதல் பகுதியிலிருந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நல்லா எல்லா நாடி நரம்புகளும் சுத்தமானதுக்கப்புறம் இந்த வாத பித்த சிலேத்தும பயிற்சி பண்ணும் பொழுது முழுமையான பலன்கள் கிடைக்கும். ஒரு மனிதனுடைய உடம்புல வாத நாடி, பித்த நாடி, சிலேத்தும நாடி சமமாக சரியாக இயங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா எந்த வியாதி இல்லாமல் 120 வயது வரை சீரும் சிறப்புமாக ஆரோக்கியமாக வாழ முடியும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் இதனுடைய அடுத்த நிலை அதனுடைய பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.